We Care hair and skin clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
தமிழர்களுக்கு எதிரான அறிகுறிகளை காட்டும் அரசாங்கம், எழுந்துள்ள விமர்சனம். இலங்கையில் பொருளாதார நெருக்கடிக்கு கோட்டபாய காரணமல்ல, அரசாங்கம் தெரிவிப்பு. மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படும், மறுக்கும் டில்வின் சில்வா. பயங்கரவாத தடை சட்டம், தமிழரசுக் கட்சி எம்பிக்களுக்கு ஜனாதிபதி அளித்துள்ள உறுதிமொழி. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, நீதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. புதிய வகையான நோய் தொற்று, கொங்கோ குடியரசில் 79 பேர் உயிரிழப்பு. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் என்பது வடக்கு கிழக்கு தமிழர்களின் அரசியலுக்கு எதிரான உக்கிரமான அரசியல் போர்க்காலமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படத் தொடங்கியுள்ளதாக தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மக்கள் விடுதலை முன்னணி செயலாளர் டில்வின் சில்வா அண்மைய ஊடக பேட்டியில் மக்கள் விடுதலை முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்று என்று கூறியதிலிருந்து மக்கள் முன்னணியில் அரசியல் முகம் வெளிப்பட்டுள்ளது. இதனை இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாதவர்கள் தேசிய மக்கள் சக்தி என முகம் கொண்டு வெளியில் வந்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளருடைய கூற்றுக்கு தேசிய மக்கள் சக்தி இதுவரையில் எந்த பதிலையும் அளிக்கவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி என்பது மக்கள் விடுதலை முன்னணியே. எனவே தமிழர்களின் அரசியல் தீர்வு விடயத்தில் அதன் கோரமுகமும் அவ்வாறே உள்ளது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழர் தேசத்தின் அரச படைகளை பலப்படுத்தியதும் படைத்தளங்களை விரிவுபடுத்தியதும் அரச காணி மற்றும் பொதுமக்கள் காணிகளை கையகப்படுத்தியதும் மகாவலி அதிகார சபையை முன்னோக்கி நகர்த்துவதும் சிங்கள பௌத்த திணைக்களங்களை சுதந்திரமாக செயற்பட இடமளித்ததும் தெற்கின் சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலின் தேவை கருதியே என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காரணமல்ல என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக பலர் கூறியதாக ராஜாங்க அமைச்சர் சதுரங்க அபேசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அந்த கூற்றுக்கள் தவறானவை என்று அவர் கூறியுள்ளார். 1977ஆம் ஆண்டு முதல் எடுக்கப்பட்ட மோசமான பொருளாதார கொள்கையின் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 2019ஆம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்கனவே திவாலாகிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் 2022 ஆயிரக்கணக்கானோர் வீதியில் இறங்கி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அவரை பதவியிலிருந்து வெளியேற்றினர். இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு ராஜபக்ஷவே முக்கிய காரணம் என்ற குற்றச்சாட்டு இன்றும் சுமத்தப்பட்டு வருகிறது.
புதிய அரசியலமைப்பில் சிறந்த தீர்வு நடைமுறைப்படுத்தப்படும் வரை 13வது திருத்த சட்டம் நீக்கப்படாது. அது தொடர்பில் சகல தரப்பினருடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றே நான் கூறினேன் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மாறாக மாகாண சபை முறை எவ்வித கலந்துரையாடல்களுமின்றி ஒழிக்கப்படும் என நான் ஒருபோதும் கூறவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்டத்தில் முன்மொழியப்பட்ட மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டுவரவும் புதிய அரசியலமைப்பினூடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என அண்மையில் அவர் தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த செய்தியில் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக 13வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இருப்பினும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அரசியலமைப்பின் ஊடாக நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. 13வது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படவில்லை. மாறாக இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் வகையிலான சூழலே காணப்படுகிறது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமையை பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்படுகிறது. புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது 13வது அரசியலமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என டில்வின் சில்வா கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள டில்வின் சில்வா, வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க 1987 கொண்டுவரப்பட்ட 13வது திருத்தம் தவறியுள்ளது. அதனால் வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க மிகவும் நடைமுறை சாத்தியமானது சரியானதுமான தீர்வினை முன்வைக்க வேண்டியுள்ளது. அத்தகைய மிக சிறந்த தீர்வினை முன்வைத்து நடைமுறைப்படுத்தும் வரை 13வது திருத்தத்தையும் மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என்றே நான் கூறினேன். மேற்படி புதிய தீர்வுகள் எதிர்காலத்தில் கலந்துரையாடலுக்கு இலக்காக்கப்படுகின்ற அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும். அந்த தீர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படும். எனது செய்தி திரிவுபடுத்தப்பட்டுள்ளது என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தம்மிடம் கூறியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசானக்கியன் தெரிவித்துள்ளார். சில இனவாத கருத்துக்களால் அதனை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில் நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதிலே இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்றது நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வரும் ஒரு விடயம். அந்த வகையிலே அவர்களுக்கு புனை வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடை நான் முன்மொழிந்திருந்தேன். அதுக்கு பிணை வழங்குவதாக இருந்தால் அவங்களுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் அவர்கள் அதை சைன் பண்ணக்கூடிய வகையாக ஒரு வாரத்துக்கு ஒருக்கா போலீஸ் ஸ்டேஷனில் சென்று சைன் பண்ணக்கூடிய வகையாக எதுவும் ஏற்பாடுகள் செய்யலாமான்னு பார்க்கலாம்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருந்தார். இவர்கள் செய்த குற்றத்தையும் தாண்டி நீண்ட காலம் ஏற்கனவே சிறையில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக செய்த குற்றம் செய்திருந்தால் செய்த குற்றத்தையும் தாண்டி தாங்கள் தண்டனை அனுபவித்திருக்கிறாங்க. அந்த வகையிலே அவங்களுடைய விடுதலையை தானும் முணங்குறதாக நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். அந்த வகையிலே.
அரசியல் கைதிகள் மற்றும் சாட்சிகள் இல்லாமல் நீண்டகாலம் சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உரையாற்றுகையில் தெரிவித்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு உரையாற்றிய சாணக்கியன், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருந்து வருகின்றனர். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான கொள்கையுடைய இந்த அரசாங்கம் இந்த சட்டத்துக்கு கீழ் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர், அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக நாங்கள் எமது கொள்கை உரையிலும் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம். என்றாலும் அதனை ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்தில் செய்வது கடினம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதனால் சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவினருடன் கலந்துரையாடி மிக விரைவில் அரசியல் கைதிகள் அல்லது சாட்சி இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்கள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். அது தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதேபோன்று ஊழல் மோசடி தொடர்பிலும் விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். வழக்கொன்று தாக்கல் செய்தால் அதிலிருந்து வழக்கி செல்லும் வகையில் வழக்குகளை தயாரிக்க முடியாது. உறுதியான சாட்சி இருக்க வேண்டும். அதனால் 70 வருட காலம் சென்ற இந்த பாதையை மாற்றியமைக்க வேண்டும். அதற்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தாருங்கள். அதன்போது நீங்கள் தெரிவித்த விடயங்கள் இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார். கொங்கோ குடியரசில் பரவி வருகின்ற புதிய வகையான நோய் தொற்று காரணமாக 79 பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த நாட்டு சுகாதாரத்துறை இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் 15 தொடக்கம் 18 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்று காய்ச்சல், தலைவலி, இருமல், சுவாசிப்பதில் சிரமம் உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்படும் என அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.